கூவத்தூர் ஊராட்சியில் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய சட்ட கல்லூரி மாணவர்கள். வருகின்ற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகிறார். மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்து பையனூரில் இயங்கி வரும் விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு உட்பட்ட AVID சட்டக்கல்லூரி மாணவர்கள் சார்பில் வாக்காளர் உரிமையையும் கடமையும் குறித்து தெருமுனை விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறவுள்ள முகாமின் முதல் நாளான இன்று கூவத்தூர் கிழக்கு கடற்கரை சாலை பேருந்து நிலையம் அருகே கல்லூரி முதல்வர் ஆனந்த், துறை தலைவர் பத்மநாபன் ஆகியோரின் ஆலோசனையின்படி பேராசிரியர்கள் பவுனிமா மற்றும் சரவணன் உள்ளிட்டோருடன் 30க்கும் மேற்பட்ட சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்தலில் ஒவ்வொரு வாக்காளரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் ஓட்டிற்கு காசு வாங்கக்கூடாது என உறுதிமொழி ஏற்றதுடன் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விரிவாக விளக்கி கூறியதுடன் அனைவரும் தவறாமல் வாக்களிப்போம் என பஜார் வீதி வழியாக பேரணி சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
ஓட்டுக்கு பணம் வாங்காதீர், உங்கள் வாழ்வை விற்காதீர், ஓட்டை விற்காதீர். பொறுப்பான குடிமகனுக்கு அடையாளம் பொறுப்புடன் வாக்களிப்பது. பொறுப்பான குடிமகனுக்கு அடையாளம் பொறுப்புடன் வாக்களிப்பது.